இதெல்லாம் சொன்னாங்க. சரி, என்னன்னா இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம்.
ம்.
இன்றைக்கி வந்து ஒரு இந்த விவசாய சங்கங்கள்லாம் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒற்றுமை இல்லாத அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த என்ன என்ன லேனா கல்யாண மண்டபத்தில் ஒரு வேப்பூரில் ஒரு 11 மணிக்கு வந்து இப்போ கூடுறதா இருக்குது.
ம். ம்.
கூடி வந்து இந்த இப்போ நாங்கள் என்ன முதல் கோரிக்கை இப்போ நாங்கள் பேசிட்டு இருந்தது என்னென்னா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாக்கா அதுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க.
ம்.
ஒரு நடிகனை பார்த்து போய் கூட்டத்தில் சுற்றி செத்தாக்கா அதுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. வெளி மாநிலத்திலேருந்து வந்து வேலை செஞ்சு தவறு விழுந்து செத்து போனவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறாங்க. நம்ம மாநிலத்தில் விவசாய பணிக்கு போனவங்களுக்கு 5 லட்சம் கொடுத்துருக்காங்க. அதனால் நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, 10 லட்ச ரூபாய் இவங்களுக்கு மீதி இருக்கிற 5 லட்சம் கொடுக்கணும் அப்படிங்கிறத அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைக்கிறோம், எல்லா சங்கங்களும் சேர்ந்து. அதல்லாத இனி வருங்காலத்தில் இதை தாண்டி இனி வருங்காலத்தில் விவசாய பணிகளுக்கு போய் எப்படி செத்தாலும் சரி, பாம்பு கடிச்சு செத்தாலும் சரி, மின்னல் தாக்கி செத்தாலும் சரி, அல்லது மாடு முட்டி செத்தாலும் சரி, விவசாய பணியில் இருக்கும்போது இறந்து போயிட்டா அந்த குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம்.
ம். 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 கண்டிப்பா. ஆ. ம்.
இப்போ இதில் வந்து அந்த கணிதா அவங்களுக்கு வந்து ஒன்றும் வீடு கீடு எதுவும் இல்லை, அவங்க அம்மா வீடு தான் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாம் அவர் வேல்முருகிட்ட என்ன சொல்லியிருக்கோம்னா, நீங்கள் அங்கே வாங்க, இப்போ அந்த 12 மணிக்கு அங்கே கூட்டம் நடத்துறதுக்கு வாங்க, ஒரு மனு ஒன்று தயாரிப்போம், அவங்களுக்கு இந்த 5 லட்சம் கூடுதலாக கொடுங்க அப்படிங்கிறத தவிர்த்து ஒரு வீடு வேணும் வேல்முருகனுக்கு.
இல்ல. ஆமா. ம். ஆ, ஆ.
அந்த பொண்ணு வந்து 10வது படிச்சுட்டு இருக்குது. அந்த பொண்ணுடைய படிப்பு செலவை ஏற்றுட்டு அது படிப்பு முடிஞ்சதுக்கப்புறம் அரசு ஒரு வேலை வாங்கி வேலை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம்.
ஆமாங்க.
அதே போல் இங்கிருந்து யாராவது இருந்தால் நீங்கள் உங்கள் பசங்க வேறு யாராவது இருந்தால் நீங்கள் அங்கே அனுப்பிச்சுடுங்க.
ஆ. ஆ.
என்ன கோரிக்கை வேணும் அப்படிங்கிறத கேட்டு ஒரு விஷயம் என்னென்னா, தேடி வந்தாலும் கொடுக்க மாட்டாங்க அந்த அரசாங்கம்.
சரி. ஆமாங்க.
நீங்கள் கோரிக்கை வைக்கணும், நாங்களும் அதை வலியுறுத்தணும்.
ஆ. சரிங்க.
அதனால் அங்கே யாராவது ஒருத்தர் உங்கள் சார்பில் இங்கே இந்த லேனா கல்யாண மண்டபத்துக்கு ஒரு 11 மணி வேப்பூர்
ஆ. வேப்பூருங்களா? ம். சரிங்க.
வேப்பூர் அங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு அமைப்பு, இது மாதிரி 40 அமைப்பில் ஒருத்தர் ஒன்று சேர்த்துறாரு, நந்தகுமார்னு ஒருத்தர். அவர் தான் எல்லாத்தையும் வர சொல்லி எங்களுக்கும் அழைப்பு கொடுத்தது அவர் தான். எல்லாரும் 11 மணிக்கு அங்கே வரேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே கூட்டம் நடக்கும். அங்கே
அண்ணன் வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க. அவங்க தான், அவங்க தான் எங்கள் பையன்.
ஆ ஓ ஓ எல்லாரும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா இப்போ நாராயணசாமி நாயுடு இருந்தப்போ தான் விவசாய சங்கம் ஒன்றா இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு போய் எல்லாம் சின்ன சின்ன குழுக்கெல்லாம் ஒன்றும் உருப்படி இல்லாத போயிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேரு, இது இந்த 4 பேர் பிரச்சனைக்காக தான் ஒன்று சேர்றோம். இதில் நாங்கள் கோரிக்கை வைக்க போகிறோம். அதில் உங்கள் சார்பில் என்ன ஏதாவது வந்து சொன்னால் அதை எல்லாத்தையும் 4 பேர்த்தையும் நீங்கள் தனித்தனியாக ஒரு மனு கொடுக்கணும். நீங்கள் கேட்காதெல்லாம் அரசாங்கம் எதுவும் பண்ணாது. மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்கணும். இதில் நீங்கள் தயங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது நமக்கான ரைட்ஸு. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறது இந்த அரசாங்கம் கூச்சமே இல்லை. அது 69 பேருக்கு கொடுத்துருக்கு.
ஏதாவது ஒரு தலைவன் அல்லது நடிகனை பார்க்க போய் செத்து போன 41 பேர்த்துக்கு 10 லட்சம் உடனடியாக கொடுத்துருக்காங்க. எண்ணூர் அனல் நிலையத்திலேருந்து சாரம் சரிஞ்சு விழுந்து ஒரு 9 பேர் செத்து போயிட்டாங்க. இப்போ 3 வாரம் ஆச்சு. அதுக்கு 10 லட்சம் உடனடியாக இது பண்ணியிருக்காங்க. ஆனால் விவசாயத்தில் செத்து போனவங்களுக்கு 5 லட்சம் தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நாம் வந்து இந்த பாக்கி 5 லட்சத்தை உடனடியாக கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதெல்லாம் தான் அந்தந்த குடும்பங்களுக்கான இதை பண்ணுறோம். நிரந்தரமான தீர்வாக வந்து விவசாய பணிகளில் யார் இறந்து போனாலும் அந்த குடும்பத்துக்கு வந்து இப்போ 10 லட்சம் கொடுக்கணும். இனி வரக்கூடிய காலங்களில் நாம் அதிகரித்து கேட்போம் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையாக வைக்கலான்ட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் வந்து உங்கள் குடும்ப சார்பில் இப்போ இவர் வரட்டும், அங்கே அந்த வேப்பூருக்கு வந்ததுன்னா வர சொல்லுங்கள்.
ம். வருவாங்க, வருவாங்க.
அவங்ககிட்டையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். இன்னும் மீதி இருக்கிற 2 குடும்பங்களையும் நாங்கள் பார்த்து சொல்லியிருக்கோம்.
ம். பார்த்து சொல்லுங்கய்யா.
நீங்கள் அங்கே வந்துட்டீங்கன்னா நீங்கள் கொடுக்க வேண்டிய மனுவை நாங்கள் தயாரித்து கொடுக்குறோம்.
ம். சரிங்கய்யா.
அது மாறுபடும் இல்லை. இப்போ வேல்முருகனை பொறுத்தளவுக்கு என்னென்னா, அவர் மனைவி இறந்துருக்காங்க, வீடு இல்லை, அதனால் வீடு கேட்குறோம். 10வது படிச்சுட்டு இருக்கிற பொண்ணுக்கு வந்து படிப்பு இதையும் முடிஞ்சோன்னா ஒரு வேலை கேட்குறோம். உங்களதை பொறுத்தளவுக்கு இவங்க திருமணமாக இறந்து போயிருக்காங்க. இப்போ அம்மா வயசானவங்க இருக்காங்க, கூட பிறந்தவங்க இருக்கீங்க. நீங்கள் தனியாக என்ன கோரிக்கை வைக்கிறது? இந்த 5 லட்சம் கேட்கறது மொத்தமாக கேட்குறோம், இந்த இறந்து போன 4 பேர்.
ம்.
அதெல்லாம் வேறு என்ன வேணுங்கிறத இது பண்ணிவிட்டு நீங்கள் தனித்தனியாக மனு கொடுக்குற விஷயத்தை இது பண்ணிவிட்டு அதுக்கு பின்னாடி வந்து உங்கள் 4 பேர்த்துடைய பிரச்சனையும் மனுவாக வச்சு வருங்காலத்தில் நடக்கிறதெல்லாம் சேர்ந்து நாங்கள் மொத்தம் எல்லா சங்கமும் சேர்த்து எழுதி நாங்கள் அரசாங்கத்துக்கு அனுப்பிச்சிட்டு இதை நாங்கள் கொஞ்சம் தொடர்ந்து இதை பார்த்துக்குவோம். ஏன்னா நாங்கள் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோம். நேற்று இரவு புறப்பட்டு இப்போ காலையில் வந்தோம். நாங்கள் முடிச்சுட்டு போனால் இதாகும். நாங்கள் அடிக்கடி வந்து உங்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ஆமாங்கய்யா. ஆ.
நாங்களும் உங்கள் மாதிரி தான். உங்களுக்கு நிலம் இல்லை, எங்களுக்கு கொஞ்சம் நிலம் இருக்குது.
ஆ சரிங்கய்யா. ம்.
நாங்கள் இப்போ வந்திருக்கோம்.
சரிங்கய்யா.
அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா எல்லாம் பேசிட்டு அரசாங்கத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சுட்டு நாங்கள் எங்கள் பக்கம் இருந்து நாங்கள் இதை போராடுவோம்.
ம்.
தொடர்ந்து நாங்கள் இதை இவர்கிட்ட தொலைபேசி எண் வாங்கிக்கிறோம்.
சரி.
நாங்கள் இவருக்கு தொடர்ந்து தொடர்பு கொண்டுக்குவோம். இந்த 5 லட்சம் பாக்கி வந்து கொடுத்தே தீரணும். அதுக்கான நெருக்கடியை நாங்கள் அங்கங்கே கொடுப்போம். நாங்கள் வந்து கோயம்புத்தூர் கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ அல்லது ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ்லேயோ திருப்பூர் கலெக்டர் ஆஃபீஸ்லையோ நாங்கள் பிரச்சனை பண்ணுவோம். நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? இங்கே வந்து நாங்கள் கடலூர் ஆட்சியரை பார்க்குறதுக்கு எங்களுக்கு தொலைவு அதிகம்.
மாவட்டத்தில். ஆ. ம்.
அதனால் நீங்கள் இந்த இதுக்கு வாங்க. நாங்கள் வந்து உங்களை துக்கம் விசாரிச்சுட்டு இந்த தகவலை சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்திருக்கோம்.
சரிங்கய்யா.
ஐயா பேருங்க
செந்தமிழ் அண்ணன்.
எழுதிருங்க, அவருடைய தொலைபேசி எண் எழுதிருங்க.
95 95 00 00 45 61
45
இந்த 5 லட்சம் உங்களுக்கு வந்துருச்சுங்களா?
42 42.
42.
பேர் 5 லட்சம் உங்களுக்கு வந்துருச்சுங்களா?
அம்மா பார்க்கணுங்க, இன்னும் அக்கௌண்ட் போய் பார்க்கல.
இல்லை வந்துருச்சுன்னு அவங்க சொன்னாங்க. நேற்று தான் வந்திருக்கு.
நாங்கள் இன்னும் கிட்ட போகல.
இல்லை பாருங்கப்பா, ஒன்றும் அவசரம்.
செந்தமிழ் அண்ணன்.
இறந்தவங்க
இறந்தவங்க பேர்
இறந்தவருக்கு அண்ணன் நான்.
அவங்க பேர், இறந்தவங்க பேர் ராஜேஸ்வர்.
ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி. இறப்புலாம் எடுத்து வச்சுருக்கிறோம்.
ஆ,
இறப்புலாம் எடுத்து வச்சுருக்கோம்.
ராசேஸ்வரினா அவங்க அங்கே அரியநாச்சியில் காட்டுக்காரங்களும் அவங்க 3 பேரும்
அது
ரெண்டு
நான்
ராசேஸ்வரி.
பேரும் ராஜேஸ்வரியா?
ராஜேஸ்வரின்னு சொல்லி சின்ன பொண்ணுன்னு சொன்னேண்ணா.
அதனால சின்ன பொண்ணு ராசேஸ்வரின்னு போட்டுக்கோங்க.
ஓ, சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு.
ஆமாம், ராஜேஸ்வரி சின்ன பொண்ணுன்னு போட்டுங்க.
ஆ அவங்க பேர் ராசேஸ்வரி தான்.
அப்போனா தான் தெரியும்.
அவங்க இப்போ காட்டுக்காரரும்
ஆ காட்டுக்காரங்களும் இறந்து போனாங்க.
ஆ, அவங்க பேர் ராஜேஸ்வரி.
காட்டுக்காரங்களும் இறந்து போனாங்க.
வயசு ஒரு 45.
காட்டுக்காரர்கிட்ட மட்டும் என்னமா இருக்குது?
ஒன்றும்
என்ன பிரச்சனைன்னா,
ஒண்ணுமே இல்லை.
நம்மள மாதிரி தான் அவங்களும்.
ஆமா அதான் சொல்றேன்.
அவங்களும்.
இல்லை,
அவங்க வந்து
ஆ,
காட்டுக்காரங்களில் ஐயா, காட்டுக்காரங்களில் ஒன்றும் நாங்கள் ஃபைட் பண்ணி ஒன்றும் கேட்க போகிறதில்ல. இது இயல்பாக நடந்தது. இதில் போய் நம்ம வழக்கு போட்டு கேட்க போட்டு ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
ஆமா
அவங்க பெரிய கோடீஸ்வரங்களும் இல்லை, அவங்க ஒன்றும் கோடீஸ்வரங்களும் இல்லை.
இல்ல அதைத்தான் சொல்றேன். நம்மள அவனும் ஒருத்தர் தான் அவங்க.
அவங்களும் நம்மள மாதிரி விவசாயி தானே
ஆமா ஆமா ஆமா.
ஆனா
ஐயா.
இது நாங்கள் 3 கிலோமீட்ரு.
பிள்ளைங்களை விட்டுட்டு அந்த அம்மாவும் இருக்கிறாங்க. அவங்களும் இப்படி கூட குழந்தைங்க இருக்கிறாங்க.
ஆனால் அது காடு வந்து 5-6 கிலோமீட்டர் அம்மா தூரம் ஆட்டோவில் போய் கொண்டு விட்ருக்காங்க.
அந்த அம்மாவும்
ஆ.
இது ரெகுலராக வேலைக்கு போகும் தான். அது எப்போதும் போகும் வரும், நார்மலாக நடக்கிறது.
இல்லை நமக்கு ஒரு பாதுகாப்பு இல்லைங்களா?
இது எப்படி ஆயிடுச்சு?
இப்போ இன்னொன்று என்ன,
அதான் காயலா கண்ணி கடந்து செத்தால் கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் கவலை அடைய மாட்டோம். திடீர்னு எங்களுக்கெல்லாம் நல்லது கெட்டதை பார்க்க.
காலையில் போன புள்ள மதியத்துக்கு வீட்டுக்கு வரல.
இல்லை இதில் என்ன விஷயம்னா, என்னது சிலதெல்லாம் நீங்கள் அவங்களுக்கு பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்குங்களா அவங்க
எல்லாருமே 4 பேருமே அப்படி தாங்க ஐயா.
அக்கௌண்ட் இருக்குது.
பேரில்?
அது இவங்க பேருக்கு கொடுத்துருக்கு. இவங்க அம்மா தான் அது மேரேஜ்
இல்லை
இல்லை இல்லை, அந்த அம்மா இறந்து போன அம்மா ராஜேஸ்வரி அம்மாவுக்கு
ஆகலைன்னு அவங்க அம்மா தான் கார்டு. அது அக்கௌண்ட் இருக்குது.
அது அக்கௌண்ட்.
இல்லை,
ஏடிஎம்.
ஏடிஎம்ல அது லாக்கு
இனிமேல் அதை வச்சு ஒன்றும் பண்ண மாட்டாங்க. லாக் பண்ணி அவங்க
இல்லை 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 இல்லை,
போச்சியா?
உங்கள் அம்மாவே அனுப்புவாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளுங்க கேளுங்க நீங்கள்.
ம், சொல்லுங்க ஐயா.
பேங்க்கில்
அந்த வண்டியை ஆஃப் பண்ணு.
ம் ம்
அக்கௌண்ட் இருந்ததுன்னு சொன்னால் யார் பேருக்கு இருக்குதோ அவங்க இறந்து போனால் பேங்க்கு அவங்களுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருக்குங்க.
ம்
1 லட்சமா அது அதில் தொகை வேறுபடலாம்.
ம்
1 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் அது பதிவு பண்ணியிருப்பாங்க.
ம்
அவங்களுடைய டிரான்சாக்ஷன் எப்படி இருக்கோ அதை பொறுத்து இருக்குது.
ம்
நீங்கள் அந்த பேங்க்கில் போய் ஒரு மனு எழுதி கொடுக்கணும். என்னென்னு,
ம்
சரி
இந்த மாதிரி ராஜேஸ்வரி வந்து இங்கே அக்கௌண்ட் வச்சுருந்தாங்க, அவங்க இந்த மாதிரி விபத்தில் இறந்து போயிட்டாங்க, எங்களுக்கு இந்த வங்கியிலேருந்து காப்பீட்டு தொகை எவ்வளோ வருமோ அதை நீங்கள் கொடுக்கணும்.
ம்
நீங்கள் போய் பேங்க்கில் எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கில் போய் எழுதி கொடுக்கணும். இல்லைன்னா அவன் வெளியவே சொல்ல மாட்டான்.
ம் சரி சரி, நான்
ம், சரி
இதை
பார்க்குறேன்.
சார், சரி
ஞாபகம் வச்சுக்கோங்க.
அதை நான் பார்க்குறேன்.
சரிங்க ஐயா.
நீங்கள் அதை பாருங்கள்.
ஆ சரி.
எந்த பேங்க்கில் அவங்களுக்கு அக்கௌண்ட் இருந்தோ ஏடிஎம் கார்டு இருந்தோ
இந்த பேங்க்கில், கடலூர் பேங்க் தான் அது.
இங்கே தான்.
அங்கே போயிட்டு நீங்கள் ஒரு மனு எழுதி கொடுங்க. அதை எழுதி கொடுக்குற மனுவை வச்சுக்கோங்க.
சரிங்க.
நாங்கள் உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
ம் சரிங்க.
நாங்களும் வந்து ஹெட் ஆஃபீஸரை கேட்டுக்கிறோம், இறந்து போனால் என்னென்ன இருக்குது, உங்களுக்கு என்ன வருதுன்னு நாங்கள் சொல்லிடுறோம். அங்கே வேல்முருகனுடைய எண் வாங்கியிருக்கிறோம், உங்கள் எண் இருக்குது.
சரிங்க. சரிங்க.
நாங்கள் தொடர்பு கொண்டுட்டு பேங்க்லேருந்து என்ன வருது அப்படிங்கிற பார்ப்போம்.
சரிங்க.
பொதுவாகவே நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நிறையா இன்சூரன்ஸ் இருக்குங்க.
ம்.
ம் ம்
ஒரு வருஷத்துக்கு வந்து 300 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி இன்சூரன்ஸ் இருக்குது. இப்போ அந்த நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ சாதாரணமாக ஒரு 10லேருந்து 15 லட்ச ரூபா கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம். அவள் புக்கில் இன்சூரன்ஸு பிடிச்சிருக்கிறாங்கனாலும் நம்ம பாரம்பரிய கண்டிப்பாங்க.
வருஷம் நீங்கள் வந்து ஒரு 1000 ரூபா கட்டுறது தான் நமக்கு. ஆமாம், அது நாங்கள் இப்போ எங்கள் இதெல்லாம் சொல்லுவோம், கட்டாயம் நீங்கள் இன்சூர் பண்ணிக்கணும். இதெல்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் இருக்குது, அது கொஞ்சம் ரேட் அதிகமாகும். நாங்கள் அதை பற்றி பேசுகிறது இல்லை. இந்த இந்த விபத்து காப்பீட்டை பொறுத்தளவுக்கு நாங்கள் அதை பண்ணியிருக்கிறோம். சரி, நம்ம அதை அடுத்து பேசிக்குவோம். இப்போதைக்கு இந்த 5 லட்சம் இன்னும் கூடுதலாக வர்றதும் இந்த வங்கியிலேருந்து வர்றதும் நாங்கள் தொடர்ந்து அப்புறம் இவர் ஐயாவை தொடர்பு கொண்டு பேசிக்கிறோம்.
சரிங்க ஐயா.
சரிங்களா?
வரோங்க ஐயா.
சரி ஐயா.
சரி சரி.
ம்.